First line நேயர்களுக்கு வணக்கம். எனக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, மோடி மீண்டும் பிரதமராக மாட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம நீண்ட காலமாக சொல்லிட்டு வரோம். கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக சொல்லி கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த நிலையில் மோடி பிரதமராக மீண்டும் வரமாட்டார் அப்படின்றது மீண்டும் மீண்டும் RSS உறுதிப்படுத்தி இருக்கிறது மறைமுகமாக, அதாவது சுப்பிரமணிய சாமி மூலமாக. சுப்பிரமணிய சாமி ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கார், அவருக்கும் மோடிக்கு ஆகாது அப்படின்றது நமக்கு தெரியும். அதற்கு காரணம் என்னென்னா, சுப்பிரமணிய சாமிக்கு ஒரு நாளாவது பிரதமர் ஆயிடணும் அப்படின்ற ஆசை இன்னைக்கு நேரத்தில் 40 வருஷமாக இருக்குது. ஆனால் அவர் ஏதாவது ஆக முடியல, பிரதமராக ஆஃபீஸில் உள்ள ஆஃபீஸ் பாயாக கூட ஆக முடியாத ஒரு சூழல் தான் இந்த 40 வருஷமாக இருக்குது. ஆனால் அவர் தன்னை தானே அறிவுஜீவி நினச்சிக்கிட்டு சொல்லிட்டு இருக்கார். நிச்சயமாக ஒரு வகையில் வந்து ஒரு அறிவுஜீவி அப்படின்னா தீய வழியில் அவர் அறிவுஜீவி தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தவனை கவிழ்ப்ப யாரையும் வாழ வச்சாரான்னா கிடையாது, பலரை அழித்திருக்கிறார். அந்த வகையில் அவர் அறிவுஜீவியாக நம்ம ஏற்றுக்கலாம். இந்த நிலையில தான் வந்து எதுக்காக நம்ம அதையும் ஏற்றுக்கிறோம் அப்படின்னா, அடுத்து மோடிஜியை கை வைக்க போகிறது அவர் தான் அப்படின்ற மாதிரி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, மோடி வந்து சீனுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, 2014க்கு அப்புறம் அவர் வந்து சீனியர்ஸை பூராத்தையும் காயடிச்சு காலி பண்ணாருன்னு நமக்கு தெரியும். இந்த கட்சியை ஆரம்பித்த, பாஜகவை ஆரம்பித்தவர்கள் முக்கியமானவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்வானி, வாஜ்பாய், முரளி மனோகர் ஜோஷி. 3 வாஜ்பாய் அந்த நேரத்தில் வயதாகிவிட்டது, அவர் ஓய்வுக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் 2 பேரையும் காலி பண்ணது மோடிஜி தான். அப்புறம் கெஞ்சி பார்த்தாங்க, கூத்தடிச்சு பார்த்தாங்க RSSல அவர் எப்படினாலும் ஜனாதிபதி ஆகணும்னு. நிச்சயமாக அதற்கும் மோடி வந்து மடங்கலை, அவரை வீட்டுக்கே அனுப்பிட்டார். ஒரு மிகப்பெரிய தலைவர், ஒரு கட்சியை ஆரம்பித்து 40 வருடங்களுக்கு மேலாக அதை தண்ணீர் ஊற்றி வளர்த்தெடுத்த அத்வானி அதோட ஓரம் கட்டப்பட்டார் மோடியால், மோடி கூட்டத்தால். குறிப்பாக நீங்கள் அவருடைய நெருக்கமானவர் என்று சொல்லக்கூடிய ராஜ்நாத் சிங் இருக்கும்போது கூட நீங்கள் வந்து அத்வானியை கொண்டு வர முடியல, அவர் அப்படியே ஓரம் கட்டு பண்ணிட்டு விட்டார். அதோட அவர் அரசியல் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு. இந்த நிலையில தான் எப்படியாவது மோடி மேலே மிகப்பெரிய ஆத்திரத்தில் இருந்தது RSS. அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா, ராமர் கோயில் கட்டும்போது ராமர் கோயில் கட்டினதில் பல விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம். மோடியை அங்கே வச்சு செய்ய முடிவு செஞ்சாங்க. அதே மாதிரி அவரை அங்கு அழைத்து சென்று, இவர் என்னதான் அரசு ரீதியாக ஒரு பிரதமர் என்று எல்லா பரிவாரங்களும் ஒரு கையில் இருந்தாலும், பாதுகாப்பு பரிவாரங்களாக இருந்தாலும், அதே மீறி கோயிலில் உள்ள குருக்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, மோடியை வந்து ஒரு பெரிய பொருட்டாக மதிக்காமல் சில வேலைகள்லாம் செஞ்சாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் கடந்த காலத்தில். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தல் முடிந்த பிறகு நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு மெஜாரிட்டி கிடைக்காது அப்படின்றது ஒவ்வொரு கட்டத்துலேயும் முடிவாகிட்டே இருக்குது. அதாவது தேர்தலுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி தான் ஜெயிக்கும் அப்படின்னு எதிர்கட்சி ஆதரவாளர்கள் கூட சரியான தலைவர் இல்லைங்க, சரியான கூட்டணி இல்லைங்க, என்ன பண்ணுறது, யாருக்கு ஓட்டு போடுவாங்க மக்கள், யார் பிரதமர் அப்படின்னு கேட்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலை இருக்குது. அவங்க அவ்வளோவா இருக்காங்க, எலெக்ஷன் கமிஷன் அது இது மிஷின் மிஷின் எல்லாம் இருக்குது, அடிச்சு நடத்திடுவாங்க அப்படின்னு தாங்க தோணுது, என்னங்க பண்ணுறது அப்படின்னு இருந்த மக்கள் வந்து முதல் கட்ட தேர்தலுக்கு பிறகு கொஞ்சம் உற்சாகம் அடைய தொடங்கினாங்க. என்னென்னா, ரெண்டாம் கட்ட தேர்தலில் முதல் கட்ட தேர்தலில் 190 இடங்களில் தேர்தல் நடந்தது இல்லையா? அதில் 100 இடங்களை பாஜக கைப்பற்றும்னு யார் சொல்றாங்கன்னா உள்துறை அமைச்சர் சொல்றாரு. அப்போ 100 இடங்கள் தான் கைப்பற்றுவீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் வந்துச்சு. அவ்வளோ கூட கைப்பற்ற மாட்டாங்க, அது வேற விஷயம். 80 இடம் 70 இடம் தான் வரும். இருந்தாலும் 100 தான். நீங்கள் அவங்க வாயில இருந்து என்ன வருது, பாதி பாதிக்கு பாதி வருது. அப்படி இருந்தால் அப்போ நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்த கட்ட தேர்தல் வந்து நார்த்தில் ஆரம்பிக்க ஆரம்பிக்க மூன்றாம் கட்ட தேர்தலை நெருங்க நெருங்க பார்த்தீங்க அப்படின்னா மோடியோட பொய்கள் அங்கே எடுபடவில்லை. இதே மாதிரி சோசியல் மீடியாவில் பார்த்தீங்க அப்படின்னா வட இந்தியாவில், குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில், மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவர்கள், ராஜஸ்தானை சேர்ந்தவர்கள் எல்லாமே, டெல்லியை சேர்ந்தவர்கள்லாம் மோடிஜியை கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. மீம்ஸ் மேலே மீம்ஸ். அதாவது தென்னாட்டில் தான் அந்த மாதிரிலாம் இருந்தது கடந்த 6 மாதத்துக்கு முன்பு வரை. ஆனால் வடக்கன்ஸ்லாம் உள்ளே இறங்கி அடித்து அடியில் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோடி சுத்தமாக ஆல் அவுட் அப்படின்ற நிலைமைக்கு ஆகிட்டாரு. அவர் எந்திரிக்கவே மாட்டார்ன்ற மாதிரி மோடியோட கடைசி பிரதமர் பயணம் இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் தான், ஜூன் 3ஆம் தேதி 4ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்கும் அப்படின்றத உறுதி செய்கிறாங்க. எனவே அந்த மாநிலங்கள், கவுபெல்ட் என்று சொல்லக்கூடிய மாநிலங்களே மோடியை வந்து பூங்காய் போன நேரத்தில் தான் திருப்பி சென்னைக்கு வந்திருந்த நம்ம சுப்பிரமணிய சாமி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக மோடியெல்லாம் பிரதமராக, அடுத்த டைம் மோடியெல்லாம் பிரதமர் கிடையாது. ஆனால் வந்து ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தார், மோடி தலைமையிலான பாஜகவே தனி பெரும்பான்மை வராதுன்னு சொல்லிட்டு இருந்தவர் கொஞ்சம் ஆர்எஸ்எஸ் சொல்லிட்டு இருப்பாங்க போல, நீங்கள் அப்படிலாம் சொல்லாதீங்க, பாஜக ஜெயிச்சுன்னா ஆனால் மோடி இருக்க மாட்டாருன்னு வேணா சொல்லிக்கங்க அப்படின்ற மாதிரி இருப்போன்னே. இப்போ இந்த முறை என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக ஜெயிக்காது, பாஜக வந்து வரும், அடிச்சு பிடிச்சி தனி மெஜாரிட்டி வந்துடும், ஆனால் மோடியெல்லாம் பிரதமர் ஆக முடியாது, மோடியெல்லாம் பிரதமர் கிடையாது, இப்போ எழுதி வச்சுங்கன்றார். அதுக்கு அடுத்து என்ன சொல்றாருன்னா, முதல்ல தமிழ்நாட்டில் பாஜகவே இல்லைன்னு ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு இருந்தார். அது காரணம் அண்ணாமலை அவர் மதிக்காது. இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டு பாஜகவை கலைச்சிடணும், தமிழ்நாடு பாஜகவை அதில் பாஜகன்றதே இல்லை அப்படின்றாரு. ஸோ இப்போ இந்த வகையில் பார்க்கும்போது என்னென்னா, அங்கங்கே சகுனங்கள், இப்போ அங்கங்கே பள்ளி வந்து கத்துவோம் பார்த்தீங்களா, பள்ளி கத்துனா நல்ல சகுனம்னுவாங்களே, அந்த மாதிரி சுப்பிரமணிய சாமியோடைய லேசான கத்தல் இருக்குல்ல அங்கங்கே, இது வந்து மோடியை அழிக்கக்கூடிய, மோடியை ஆட்சியை விட்டு அகற்றக்கூடிய ஒரு நல்ல சகுனமாக நம்ம பார்க்கலாம். எனவே கட்டாயம் மோடி இருக்க மாட்டாருன்னு ஒரு சூழ்நிலை இருக்குது. இதுக்கு அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலை ஒழித்து கட்ட வேண்டும் என்று அவரை பிடிச்சி சிறையில் போட்டாங்க. அந்த வழக்கு வந்து இன்னைக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்தில் அப்பீல் போயிருந்தாங்க. உச்சநீதிமன்றத்தில் 2 சீனியர் நீதிபதிகள் முன்பு அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போ விசாரித்த நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இடி சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கிட்ட, ஐயா இங்கே பாருங்க, கீழமை நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, ரைட்டா, நீங்கள் வேணும்னே எலெக்ஷன் நேரத்தில் அந்த வழக்கை இழுக்கிறீங்களோன்னு தோணுது. இப்போ எலெக்ஷன் டைமாக இருக்கிறதுனால அரவிந்த் கெஜ்ரிவால் சார்பில் இன்ட்ரீம் பெயில் கேட்டிருக்காங்க, அதை நாங்கள் கொடுக்க வேண்டியது வந்துடும். ஏன்னா நீங்கள் வந்து வேண்டுமென்றே இதை கடத்துவது போல் தெரிகிறது, வழக்கை இழுத்தடிப்பது போல் தெரிகிறது, இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து இன்ட்ரீம் பெயில் கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. வர செவ்வாய்க்கிழமைக்கு வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ இன்ட்ரீம் பெயில் கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னா, நாசக்காலம் ஆக போகுது பிஜேபி. ஏன்னா மூன்றாம் கட்ட நான்காம் கட்ட தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா, அது முன்னாடி மூன்றாம் கட்ட தேர்தலுக்கு முன்னாடி கிடைச்சாலும் சரி, நான்காம் கட்ட தேர்தலுக்கு முன்னாடி கிடைச்சாலும் சரி, ஏன்னா டெல்லி எலெக்ஷன் வந்து இன்னும் டைம் இருக்குது, இன்னும் ஒரு 20 நாளைக்கு மேலே டைம் இருக்குது. ஸோ அதனால் அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையிலிருந்து வந்த சூட்டோடு சூடாக அப்படியே அவர் பிரச்சாரத்துக்கு போனார் அப்படின்னா டெல்லியில் உள்ள அனைத்து இடங்களும் அவருக்கு தான் கிடைக்கும். அது போக குஜராத்தில் வட மாநிலங்களில் உள்ள வேறு சில பகுதிகளிலேயே அது அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து கைது செய்து விடுவித்தது வந்து பெரிய ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நிச்சயமாக உச்சநீதிமன்றம் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பெயில் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் வந்து நீதித்துறையை சேர்ந்த வல்லுநர்கள்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா உச்சநீதிமன்றத்துக்கு அப்பீலுக்கு போனதுக்கப்புறம் இந்த வழக்கை வந்து அவர் இன்ட்ரிம் பெயில் தானே கேட்குறாரு அப்படின்ற மாதிரி இதை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிகாரிகள்லாம் கொஞ்சம் சோர்வாயிட்டாங்க அப்படின்ற ஒரு பக்கம் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பிஜேபி ஜெயிச்சிடும், காலகாலத்துக்கு பிஜேபி தான் இருக்கும், இன்னும் 20 வருஷம் இருக்கும், 30 வருஷம் இருக்கும், நம்ம மஞ்சள் குளிச்சுக்கலாம், நம்ம இப்போ ரிட்டையர் ஆனோம்னா கூட ஏதாவது எம்பி சீட்டு தருவாங்கன்னு சொல்லி அவருக்கு சாதகமாக உயர் அதிகாரிகள்லாம் நடந்து கொண்டிருந்த நிலை மாறி இப்போ வந்து அவர் கொஞ்சம் பேக் அடிக்க ஆரம்பிக்கிறதுலேருந்தே பாஜக மீண்டும் ஜெயிக்காத அப்படின்ற மாதிரியான ஒரு சிக்னல் டெல்லியில் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. எனவே அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பெயில் கிடைப்பதற்கு அதிக சாத்தியம் இருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பெயில் கிடைச்சி வந்து பிரச்சாரத்தை ஆரம்பித்தா டெல்லியில் சுத்தமாக ஊற்றி முடிவாங்க. அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவாலோட பேர் வந்து டெல்லி பக்கத்தில் இருக்க நொய்டா, உத்தரப்பிரதேசில் அவருக்கு கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது. அவர் அங்கே பிரச்சாரத்துக்கு போனார்னா உத்தரப்பிரதேசலேயும் இவங்களுக்கு சீட்டு அடியாகும். அதே மாதிரி குஜராத்லேயும் அவர் வந்து புதிதாக ஒரு பேஸ் போட்டுட்ருக்காரு. எனவே குஜராத்லேயும் ஒரு ஆப்பு வைக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. எனவே அரவிந்த் கெஜ்ரிவால் வர செவ்வாய்க்கிழமை உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. அப்போது அவர் பெயில் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. பெயில் கிடைத்து வந்தால் நிச்சயமாக பிஜேபிக்கு இன்னும் ஒரு 25-30 சீட்டு காலி. அதே போல் ஒரு நம்ம வடக்கன் ஒருவர் ஜெர்மனை சேர்ந்த அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபி எதிர்த்து மிகப்பெரிய இதெல்லாம் போட்டார், மீம்ஸ் போட்டார், அதை போட்டார், நியூஸை போட்டார். இதுலேயே வந்து அந்த ஒரு நபர்னாலே ஒரு 25-30 சீட்டு காலி ஆகும் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு இருக்குது. எனவே என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம். அடுத்த வாரம் பெரிய மாற்றங்களுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் மீண்டும் நாம் சொல்லிக் கொள்கிறோம், இதில் ஃபர்ஸ்ட் லைனில் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம், மீண்டும் பிரதமர் மோடி ஆகும், பிரதமராக மாட்டார் மோடி, மோடி பிரதமர் இல்லை இல்லை இல்லை, அடுத்த முறை மோடி பிரதமர் இல்லை என்பதை மீண்டும் உறுதியாக சொல்லிக்கொண்டு மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.